இதனால அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். பட்டியல் நான் தேவேந்திரன் தான், புரியுதுங்களா? அதனால எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். சீமானுக்கு ஒரு ஆட்சிக்கு வருவான், எல்லாத்தையும் ஜட்ஜோட ஐயா ஒரு ரூபாய் ஒரு சொத்து இருக்காது சார்.
என்ன நினைக்கிறீங்க?
நாஞ்சில் சம்பத்து வந்து எப்படின்னா காசு கூலிக்கு மாற அடிக்கிறவன், காசு கொடுத்தா எதையும் பேசுவான். அவன் வந்து திராவிட கழகத்தில் ஃபர்ஸ்ட் இருந்தான். திராவிட கழகமே திருட்டு போய கழகம். அந்த கழகத்திலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு வைகோபாலசாமி இவனு தனியாக போயிட்டாங்க. அப்போ வைகோபாலசாமிக்கு வந்து பேசாத யாருன்னா, இதே வைகோபாலசாமி வந்து புரட்சி தலைவி அம்மா கிட்ட 1500 கோடி வாங்கி மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சிருந்துச்சு ஜெயிக்கணும்ட்டு ஏகவஞ்சியும். இதே வந்து உனக்கு வைக்க என்ன பேசுன நீ வந்து சீமானை பற்றி என்ன பேசுன? இன்னைக்கு சீமானை கண்டோட கை கொடுக்குற என் தம்பின்னு நீ பாராட்டுற இல்லை, புரியுங்களா? ஜெயக்குமார் எப்படி ஸ்டேஜ்ல இருந்து ஒடியாந்தான், மரத்துக்கும் ஆமைக்கு வைக்கணும்னு சொன்னால ஜெயக்குமார் வழுக்க மாட்டேன் ஒடியாந்தான்ல. அது மாதிரி நான் என்ன சொல்றேன்னாக்க, இப்போ நாஞ்சில் சம்பத்து அவனோட ரோல் என்ன? நீ வந்து அடிக்கடி வந்து நீ போய் அந்த கட்சியில விஜயோட போறனா போய்க்க, அதுக்கு நீ வந்து சீமான கண்டஸ்ட் பண்ண உனக்கு தகுதியே கிடையாது. நீ என்ன பண்ண, விஜய் வைகோசாமியோட இருந்த, அதுக்கப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு ஒரு டாக்டர் சீட்டு கொடுத்தாங்க சார், ஒரு இன்னோவா கார் கொடுத்தாங்க, கூலிக்கு மாரடிக்கிற பயணி. அது அந்த அம்மா சத்தோன்னா உடனே என்ன பண்ணா சசிகலா ஆதரவாக பேசினான். கொஞ்ச நாள் பிரச்சனை இருந்தான். இப்போ வந்து விஜயை பற்றி விஜய் கட்சியில் போய் நீ சேரு, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. சீமானை நீ கையில் எடுக்க தகுதி இருக்கா? நீ நல்லவனா? நீ ஏதாவது என்ன ஆரோக்கியமான ஆளா? நீ அரசியலை பெரிய பேசுகிற வேணா வா, ரெண்டு பேரும் போட்டி போட்டி பேசுவோம், சட்டத்தை பற்றி இந்திய அரசு சட்டத்தை பற்றுவோம், உலக அரசியலை பேசுவியா? நீ என்ன பேசுற? நீ திருட்டு சீமானை பத்தி பேசாத. போனியா சம்பாரிச்சா கூலிக்கு மாறாடி ஓடி போயிரு. அவர் சீமானுக்கு ஆள் இல்ல, அவர் உனக்கு என்ன தெரியும்? உண்மையான ஆள்யா, ரத்தம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான். இதெல்லாம் பேசக்கூடாது. இனிமே உனக்கு சீன் சொல்றேன், இனிமே வாயடைக்க. அதே மாதிரி பழக்கருப்பையா, நீ அம்மா கிட்ட துறைமுகம் எம்எல்ஏ இருந்த அம்மா உன்னை எதுக்கு விரட்டுச்சு? பேச்சாளினா ஒன்னோட வச்சுக்க, நீ ஏன் சீமான கையில் எடுக்கிற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ குற்றவாளி கொண்டு இருந்த அம்மா யாருமே திருட்டுத்தனம் ஆச்சுதான், எல்லாருமே குற்றவாளி தான். நீ அவனோட சப்போர்ட் பண்ணி தான் எம்எல்ஏ இருந்த. இது மாதிரி நான் என்ன சொல்ல, வடிவேலு யாரு? நீ நடிகரியா? யோ வயிற்றுக்குள்ள பிள்ளைக்குள்ள காசு கொடுக்குற, எவன் காசை கொடுக்குறான்? கலைஞர் யார் உங்களுக்கு காசை கொடுக்குறான்? நீ மரியாதையா உன் நடிப்பு துறையை விட்டுட்டு போயிரு. தேவையில்லாம வந்து சீமானா கையில் எடுக்காத. வடிவேலு, உன் வரலாறு என்னன்னு தெரியும். நீ பிச்சைக்கார நாய், நீ என்ன பேசணும் அதை பேசியா, நடிப்பு துறை வச்சியா? யோ தமிழ் மக்கள் உனக்கு ஆதரவு இல்லைன்னா உனக்கு நடிப்பே இல்லையா? இதே மாதிரி ஒரு விஜயும் தூக்கி எறிவான். ஃபண்டமெண்டல்ஸ் என்னையா சார்? விஜய்ல வந்து சேர்த்த பத்தி கவலை இல்லை. நீ ஏன் கொள்கை செயலர் காமராஜரை போட்ட? உனக்கு அறிவு இருக்கா? காமராஜர் கொள்கை என்ன? காமராஜர் வந்து 5 பைசா. இன்னைக்கு காமராஜர் கூட இவன் பேசுறான், முக்தார் ஒரு திருட்டு பையன், டிஎம்கே கைக்கூலி. நீ யாரடா பேசுற? உனக்கு என்னடா தைரியம் இருக்கு? காமராஜர் வரலாறு தெரியுமா? ஏ இந்தியாவிலேயே பிரதமராகக்கூடிய 2 பையனை இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சும் லால் பகதூர் சாஸ்திரி இந்திரா காந்தியை போட்டாரா நாய் முக்தார். அதே மாதிரி இந்தியாவில் தொழில் கூடவங்களை காமராஜர் கொண்டாந்தாரா? யோ ஹைவே என்னாச்சு இருக்கு தெரியுங்களா? கன்னியாகுமரி என்னன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி நீ என்னாச்சா காமராஜர் கொண்டு வந்தாரு. முக்தார் கொண்ட மயிரா தெரியும். காசு வாங்கினா அங்கே போடா, நீ போய் ஸ்டாலின் பேச கிட்ட இங்கெல்லாம் ஆடாத. எங்களை கையில் எடுக்க காமராஜர் எடுக்க உங்களுக்கு அதையே கிடையாது. நீ தேசிய தலைவர், உலக தலைவர் காமராஜர், உலக நாடே சுற்றுப்பயணம் பண்ணாரு. யோ கேட்டுக்கங்க, உலக நாடே சுற்று பண்ணிருந்தா ஒவ்வொரு நாடுக்கும் சுற்றுப்பயணம் போனாரு, சொந்த ட்ரெஸ்ல போனார் சார், பேண்ட் சட்டெல்லாம் போடல. அந்த கமிட்டி என்ன பண்ணுதுன்னா இந்திரா காந்தியே பயப்படுச்சு. நேருக்கு ஈக்குவலாக வந்த ஒரு காமராஜர். காமராஜா பேச இந்த தமிழ்நாட்டில் உலகத்திலே யாரும் இல்லை. முக்தர் இதோட ஒரு வேலையை முடிச்சுக்க. ஸ்டாலின் சொல்றான், அவன் சொல்றான், அந்த பேச்ச கடிக்கு ஆடாத. திராவிட கட்சியில உதச்சி வரணும். உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ என்ன அரசியல் பண்ற? உன் மைண்ட் நாலேஜ் என்ன? ஐபிஎஸ் படிச்சிருக்கானா, ஐஏஎஸ் படிச்சிருக்கானா? என்ன பேசுற? ஒரு நாளுக்கு ஒரு சட்டை போடுற. நீ என்ன பண்ண சார்? இப்போ வர்றவன் என்ன சொல்றாங்க, நடிச்சு நடிப்புல வந்தேன் சொல்றேன், கார் தர்றேன், வீடு தர்றேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தர்றேங்கிற. உனக்கு அறிவு இருக்கா? ஒரு கார் விலை 17 லட்சம் ரூபா. ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்கடா வீடு இருக்கு? எங்கே இடம் இருக்கு? எல்லாம் டப்பா வீடு கட்டிட்டு தர்றான். எல்லாம் அரசியல்வாதி கையில இருக்கு புறம்போக்கு நிலங்களாம். இதெல்லாம் கையெழுத்தப்பட முடியும். உண்மையா பேசு நீ. உன் திறமை நீ வந்து காமராஜா போறீல்ல, காமராஜ் சாகும் போது 100 ரூபாய் தான் பேங்க் பேலன்ஸ். உனக்கு சொத்து மதிப்பண்ணா 200 கோடி கார் வச்சிருக்க, BMW car 15 லட்சம் 15 கோடி கார் வச்சிருக்கேன் சார். சார் ரத்தன் டாடா உங்களுக்கு தெரியுங்களா? வெறும் நோனோ கார் 80 லட்சம் உலக நாட்டையே செலவு பண்ணார் ரத்தன் டாட்டா. ஒரே ஒரு நானோ காரை வச்சிருந்தான். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ அரசியல் வா, சொந்த மாநில சீமான மாதிரி தனியா நில்லு, கொள்கையா சொல்லு. என்ன கொள்கை சொல்ற நீ? கார் தரேன் வீடு தரேன்னு எங்க இருக்கு உனக்கு வசதி? கார் கொடுக்க முடியுமா? திருட்டுத்தனம் பேசினா இருக்கக்கூடாது சார். நான் என்ன சொல்றேன்னா, நாங்க இதெல்லாம் மீட்டு எடுக்கணும். சமுதாயத்தை தமிழ் மக்கள்லாம் ஒன்று சேரணும். பட்டினத்தவர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுத்தா கண்டிப்பா தொடச்சடிவான். ஒவ்வொரு மாவட்டம் வாரியா, பிர்கா வாரியா, பிரிட்டிஷ்காரன் கொடுத்த லேண்டு சார் எல்லாமே இருக்கு சார். ஆவண காப்பத்துல இந்தியாவில் உள்ள லேண்டு எவ்வளவு எவ்வளவு எங்கெங்க நீர்நிலைகள் எல்லாம் கணக்கு இருக்கு.
இல்லை, இப்போ கார் தர்றேன் பைக் தர்றேன்னு சொல்றாரு விஜய்.
சொல்லுங்க.
அவர்கிட்ட தானே எல்லா அரசியல்வாதியும் போய் சேர்றாங்க.
காரணம் மத்திய அரசு சரியில்லை, எல்லாம் திருட்டு பைய, அமலாக்கத்துறை தேடப்பட குற்றவாளி, எடப்பாடி குற்றவாளி, எல்லா மனுஷனும் குற்றவாளி. எதிர்த்து பண்ண முடியல. சீமான் மாதிரி எதிர்த்து பேசுனி நாளைக்கு சார். இப்ப சிபிஐ விசாரணை 42 பேர் கரூர்கள் சத்தான்ல, அதுல வந்து குற்றவாளிவன், வேற வழி இல்லை. உடனே போறான் செங்கோட்டை வாங்கி போறான். செங்கோட்டை நீ எம்ஜிஆரோட இருந்த எம்ஜிஆர் ஏன் கட்சி ஆரம்பிச்சாரு? கலைஞர் திருட்டு பையன் தானே 69ல உன்னை கொண்டாந்த சார். கலைஞர் திருட்டு பையன் உள்ள மாதிரி அவனை என்ன பண்ணாங்க, வருவாங்க சர்க்காரியா கமிஷன்ல கொண்டு போய் எம்ஜிஆர் நாஞ்சில் மனோகரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இந்திரா காந்தி கிட்ட. அப்ப குற்றவாளி அவன், நீ வந்து அவரோட இருந்திருக்கா அக்கா. அப்புறம் தனியாக கட்சி ஆரம்பிச்சாரு. உண்மையை திரும்ப காட்டணும். நீ செங்கோட்டை, நீ சுயநலத்துக்கு 74 வயசாயி சார். சார் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வந்தாலும் ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் வந்தாலும் இது புல்லட் ட்ரெயின், சீமான் கட்சி புல்லட் ட்ரெயின். அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. எங்களுக்கு சரியான செல்வாக்கு இருக்கு. நீ எதுவுமே கொடுக்க இந்த கேளுங்க, இலவசத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நீ முகவர் மீட்டிங்கில் பேசுனியா இல்லையா? விஜய் நீ பேசுனியா இல்லையா? உன் சொத்து மதிப்பு என்ன? ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் என்ன பண்ணா? யோ உன் சினிமாவை 50 ரூபா டிக்கெட் 500 ரூபா விற்கிறதுக்கு தான் வேலை பார்த்தான். 39 மாவட்ட செயலர் என்ன பண்ணான்? மக்களுக்கு சேவை செஞ்சானா? ஒன்னே வளர்த்தாயா? நீ என்னடா 30 வருஷத்துக்குள்ள வேணா வச்சிருப்பேன்னு சொல்ற? உன் முத்துசாமி யார்? அவன் யாரு? யாரு? புஸ்ஸி ஆனந்த் முத்துசாமி, விறகு வியாபாரி. ஒரு வீட்டை 10 பேர்ட்ட வைக்கிறேன். உனக்கு என்ன வரலாறு? தமிழ் தேசியத்தை ஆளும் உனக்கு என்ன வரலாமா? அது மாதிரி ஆதவ அர்ஜுனா அவன் வரலாறு என்ன? பெரம்பலூர்காரன். நீ இங்கே படிச்சுட்டு மெட்ராஸ்க்கு போன, உள்ள பிஹெச்டி படிச்சு பிசிக்கல் ட்ரைனிங் படிச்சுட்டு கோவளத்தில் பீச்சில் 7000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு இருந்த மார்டின் தெரியுங்களா? அதாவது 1988 சிலோனில் விரட்டி அடிக்கப்பட்டவன் தான் மார்டின். திருட்டு பையன் இங்கே வந்து லாட்டரி வித்தான். அவன் மருமையன் டைசி இங்கே போகும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நீ யாரோட இருந்த? சபரிவாசனோட இருந்தியா இல்லையா? நீ இன்னைக்கு வந்து அவனோட சேர்ந்தியா? யாரு? அப்போ டிஎம்கேயும் ஆதவர்சன் யார்யா? உனக்கு சுய புத்தி இருக்கா? இண்டிவிஜுவலா வா, தைரியம் இருக்கா? விஜய் இண்டிவிஜுவல் நிக்குது, கூட்டணி வைக்காத. எவன்டா வருவான்? எல்லாம் திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன் கூட்டணி வச்சிருக்க. நாஞ்சில் சம்பத்து உனக்கு அறிவு இல்லை, இதோட நிப்பாட்டுங்க. பல கருப்பையா பேசுற நிப்பாட்டுங்க. வடிவேலு உனக்கு நடிப்பு தொழில ஓடி போயிரு. இங்க சீமான பேசுறதுக்கெல்லாம் எவனுக்குமே தகுதி இல்லை தமிழ்நாட்டில். நாங்க உண்மையா இருப்போம். நீ என்ன குற்றம் சொல்ற? ஓ, ஒவ்வொரு மந்திரியே அடியா 100 பொண்டாட்டி வச்சிருக்காயா? திருட்டுத்தனம் இங்க பேசக்கூடாது. அவனையும் ஒரு சொத்து மதிப்பு என்னையா கணக்கு காட்ட முடியுமா? நீ அமலாக்கத்துறை மயில கொடுக்குறாரு. அமித்ஷா சரியில்லை, மோடியில சரி சார். நம்ம எதையும் துணிஞ்சு நிற்போம் சார். நமக்கு பட்டினத்தோ ஆதரவு கொடுக்கணும். அதனால என்ன சொல்றேன்னா, உலகத்திலே இந்த இனத்தை சார்ந்து நிலத்தையும் கணக்கெடுக்கிறது ஒரே ஆள் சொல்ற ஒரு ஆள் சீமான் தான். அதனால பட்டியலத்தோரு சமூகத்துக்கு ஒரு லீடர் இருக்கான். எல்லாம் காசு வாங்கிறாங்க மாநாடு போட்டு. அது எந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸு உதவி எதுவும் பண்ணுறது கிடையாது. அதை நம்ம மாற்றி அமைக்கிறோம். பட்டியலத்தை வெளியேறணும் கூட இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டிருக்காரு. இதனால அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். பட்டியலத்தை நான் தேவேந்திரன் தான், புரியுதுங்களா? அதனால எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். சீமானுக்கு ஒரு ஆட்சிக்கு வருவான், எல்லாத்தையும் ஜட்டியோட ஐயா, ஒரு ரூபாயில ஒரு சொத்து இருக்காது, புரியுங்களா? வேற என்ன கேட்குறீங்க? பஞ்சமி நிலம் உள்ள அரசியல் இருக்கு சார். சீமான் தான் இந்தியாவிலே இன்னைக்கு சொல்றேன். பஞ்சமி நிலம்னா என்ன? பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான்னா, பட்டியலத்தவர் இருக்காங்கல்ல, பள்ளர் பறையர், இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சங்க லீடரா இருக்கான். இவனுக்கு அறிவு இருக்கா? அவன் என்ன பண்றானாக்கா, பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றானாக்கா, 1891ல இந்த மாதிரி இவங்களை அடிமைத்தனமா வச்சிருக்கான். பெரிய பெரிய லேண்டு நிலம் வச்சிருக்க வேண்டாம், அடிமைத்தனமா இருக்காங்க, பட்டியலத்தை ரொம்ப அடிமையாக்குறான் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். அப்ப இங்கிலாந்து ஆண்ட அட்லி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இலங்கன் அட்லி, அவன்கிட்ட கூட டீட்டெயில்ஸ் கொடுக்குறான். அவன் உடனே என்ன பண்றான், அங்கீகரிக்கிறான். அவர் பாராளுமன்றம் அங்கீகரிச்சு 12 லட்சத்து சில்லற ஏக்கரு பஞ்சமிலம் பட்டியலத்திற்கு கொடுத்தான். அதெல்லாம் எங்கடா? இந்த நிலத்தை வந்து விற்கவே கூடாது, வாங்கக்கூடாது, அது ஒரு சட்டமே போட்டிருந்தாங்க. 77% இங்கே திருவண்ணாமலை வடார்காடு மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது. இந்த அரசியல்வாதி கையில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அரசு புறம்போக்கு நீர்நிலைகள் என்ன, இதை கேளுங்க, இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இந்த சட்ட ரெவன்யூ மினிஸ்டர் ஐ பெரிய மயிரா கொடுக்குறியா நீ? நீ கலெக்டர் கட்சிக்காரனா? அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல குளங்கள்லாம் சரி செய்யா, பட்டியல் எழுச்சோனா சார். பட்டியலத்தில் இருக்க சமூக லீடரெல்லாம் சரியில்லை. அவங்க சம்பாதிக்கிறதுக்காகத்தான் இருக்காங்க. ஒரு இயக்கத்துக்கு போறாங்க, கூட்டத்தை காட்டி ஒரு மாநாடை காட்டி காசு வாங்கிட்டு போறாங்க. அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் படிப்பு வசதி இல்லை, வேலை இல்லை, சமூகம் ரோட்ல நிக்குது, குடிகாரன் ஆகிட்டான். இதுக்கு பதிலே இல்லை. செந்தமிழ் சீமான் தாங்க இன்னைக்கு இதை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு செந்தமிழ் சீமான் தான் கையில் எடுத்திருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு இடத்து பிரச்சனை, அடுத்தது வந்து ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும். இதை வந்து பிரிட்டிஷ்காரனே சொல்றான். எதுக்கு சொல்ல வரானா, அப்பவே 69% தமிழ்நாடு கொடுக்குறான். இதை கோர்ட்டு கூட 2010 போறாங்க, தமிழ்நாட்டுக்கு 69% கொடுக்கக்கூடாங்கிறான். அது கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது பிரிட்டிஷ்காரன்ல வடமுறையில் வருது. அதாவது 1872லேருந்து 31 வரையும் பிரிட்டிஷில் வந்து 100% சலுகை கொடுக்குறான் சார். இந்த உங்களுக்கு சார் இது அதை மாற்றி பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஜாதி வாரியாக கணக்கு எடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் தலைமையில் பீகாரில் எடுத்துட்டாங்க, புரியுங்களா? கர்நாடகத்தில் எடுத்துட்டான், ஒரிசாவில் எடுத்துட்டான், தமிழ்நாட்டில் ஏன் எடுக்கலை? மயிலை பிடுங்கி எவ்வளோ லீடர் சார், சமூகத்தை பொறுத்து நம்ம லீடர் எவ்வளோன்னு கணக்கு காட்டோம்னா படிப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்தாகணும். இது போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க எடுக்க மாட்டாங்க, திருட்டு பையன் ஆச்சு. இதனால நான் என்ன சொல்கிறேன்னா